இந்த சான்ஸ் இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது, உனக்கு மாப்பிள்ளையே அமையாது, இவனை கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்குதானே தெரியல. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் அவன் வந்து யாரை நேசிக்கிறான், தன்னுடைய தங்கையை தான் அவன் நேசிக்கிறான்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஒரு வற்புறுத்தலால அவங்க எல்லாம் வற்புறுத்துறாங்களேன்னு சொல்லி அந்த யாக்கோபை அவ திருமணம் செய்து கொள்கிறாள். ஆனா அவன் எத்தனை வருஷமா அந்த வீட்டுல வேலை செய்யறான், ஒரு நாள் கூட அந்த லேயாளை அவன் பார்த்தது கூட கிடையாது, சரியா பேசினது கூட கிடையாது அந்த பெண் இடத்துல. அந்த பெண்ணை இவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, உனக்கு இந்த திருமணம் பிடிச்சிருக்கா, உனக்கு அவனை பிடிச்சிருக்கா, அவனுக்கு திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு அவனை கேட்கல, அவளை கேட்கல. யாக்கோபையும் என் முதல் மகளுக்கு கல்யாணம் பண்ணாதான் நான் ரெண்டாவது மகளுக்கு கல்யாணம் பண்ணுவேன், இந்த முதல் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அவனையும் கேட்கல. ஒரு ஏமாற்று வேலை நடக்கிறது. ஏன் உனக்கு இந்த மாதிரி ஏமாத்தி கல்யாணம் பண்ணாதாமா கல்யாணம், உன்னெல்லாம் எந்த மாப்பிள்ளையும் வந்து பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவனும் கல்யாணம் பண்ணின்னு போக மாட்டான், இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணாதான் உனக்கு கல்யாணமே நடக்கும் அப்படின்றத போல அவங்க.